அகிலாண்டேஸ்வரி பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் குத்துவிளக்கு பூஜை, திரளான பெண்கள் பங்கேற்பு. ஜெயங்கொண்டம் அருகே வடக்கு புதுக்குடியில் அகிலாண்டேஸ்வரி உடனாய பசுபதீஸ்வர் ஆலயத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. குத்துவிளக்கு பூஜையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து வடக்கு புதுக்குடி அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி பசுபதீஸ்வர் பூர்வீகமாய் எழுந்தருளியிருக்கும் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில் பிரம்மாண்டமான முறையில் குத்துவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். முன்னதாகவே அகிலாண்டேஸ்வரிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி, குங்குமம் பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு நடைபெற்றது. மகா கணபதி பூஜையும் சிறப்பு பூஜைகள் நடந்தன. தொடர்ந்து குத்துவிளக்கிற்கு அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. குத்துவிளக்கில் தீபம் ஏற்றியதும் அங்கு கூடியிருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த விளக்குகளில் தீபமேற்றி குங்குமம் அர்ச்சனை மற்றும் பூஜைகள் செய்து அகிலாண்டேஸ்வரி வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
இறக்கி வைத்தேன்.
இதய சுமையை இறக்கி வைத்தேன்.
உன்னை அன்றி வேறொருணையே,
உன்னை அன்றி வேறொருனே
உலகினில் உண்டோ எந்தனக்கே,
உலகினில் உலகினில் உண்டோ எந்தனக்கே.
அம்மாதாயே துர்க்கையம்மா தந்திடம்மா,
செல்வம் யாவும் தந்திடமா.
முத்து முதற் கடவுளின் அன்னையம்மா,
முழு முதற் கடவுளின் அன்னையம்மா.
அம்மா பின்னாடியில இருந்து அப்படியே வரணும். ஓம் சக்தி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகி கௌரி நாராயணி நமோஸ்துதே. அப்படியே விபூதி குங்குமம் வச்சிருக்கீங்க. அப்புறம் தான் உணவு. இப்ப ரொம்ப வீட்டுல டவுன்ல போனோம்னா கதையை சாத்திட்டு தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு.
அவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ வேண்டும். விநியோகம் பண்ணலாம், சாதம் விநியோகம் பண்ணலாம். சிவாய.